நபித்தோழர் பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கிறார் சந்திக்கிறார்கள் சந்தித்து கேட்டார்கள் அபு உமாமா ஏன் தொழுகை இல்லாத இந்த நேரத்திலே பள்ளிவாசலிலே உட்கார்ந்திருக்கிறார்கள் கவலை யார் அசோலா கடன் நிகைத்திருக்கிறது அபு உமாமா இந்த வார்த்தையை எல்லா தொழுகைக்கு பிறகும் சொல் எல்லா நேரங்களிலும் சொல் اللهم <سؤال> إني أعوذ بك يا الله پاധகாペத் தேடகிரின் مِنல் ஹம்மி வல் ஹஸன் દુக்கத்திலிருந்து கவலைகளிலிருந்து வஆஊது பிக்க மினல் அஜஸ் வல் கசல் யா அல்லாஹ் சோம்பேரி தன்த்தில் இருந்தும் என்னை பாதுகாத்துக் கொள் வஆஊது பிக்க மினல் ஜுபனி வல் பхуல் யா அல்லாஹ் கஞ்சத் தன்த்தில் இருந்தும் யா அல்லாஹ் கோழை மின் இருந்தும் வஆஊது பிக்க மின தைனி வ கஹ்ரிர் ரிஜால் அதன் காரணமாக மக்கள் என்னை மிகைப்பதில் இருந்தும் என்னை பாதுகாத்துக் கொள் என்று அல்லாஹ்விடத்திலே கேள் அபு உமாமா அல்லா நீக்குவான் அபு உமா சொன்னார்கள் நான் கேட்டேன் அல்லா என்னை நீக்கினான் கேட்டீர்களா அழைத்தீர்களா அல்லாவிடத்தில் முறையீட்டீர்களா